பிரீத்திங். Bனா பிரீத்திங். நம்ம இந்த காதை எடுத்துன்னு போய் மூக்கு கிட்ட வைக்கணும். அதுக்கு பேரு பி. அதாவது சுவாசம் முறையாக இயங்குதா? ஒருத்தர் மயக்க நிலையில் இருக்கிறார். அப்படி மயக்க நிலையில இருக்கிறவருக்கு நாம ஏபிசின்னு மூணு டெஸ்ட் பண்ணணும். முதல் டெஸ்ட் ஓப்பனிங் ஆஃப் ஏர்வே. ரெண்டாவது டெஸ்ட் பிரீத்திங். அவருக்கு சுவாசம் இருக்கான்றத நம்ம இந்த காதை எடுத்து வந்து மூக்கோட வச்சு பார்க்கணும். அது பி. மூணாவது சி. சினா சர்க்குலேஷன். சினா சர்க்குலேஷன். அப்ப சர்க்குலேஷன் கரெக்டா இருக்கா அப்படின்றது இந்த இடது கழுத்து ஓரம் கொஞ்சம் அழுத்துனோம்னா, நீங்க கூட உங்க கழுத்துல இந்த இடது ஓரம் ரெண்டு நரம்பு இருக்கு, அழுத்துனீங்கன்னா தெரியும் நாடி துடிப்பு இருக்கா இல்லையான்றது. அது இடது பக்கமா இருக்கலாம், வலது பக்கமா கூட இருக்கலாம். சரியா? இதுக்கு பேரு வந்து ஏபிசி. இந்த ஏபிசி டெஸ்ட்ல நாம் என்ன பண்றோம்? இவர் மயக்க நிலையில் இருக்கிறதா கற்பனை செய்வோம். தம்பி, தம்பி அப்படின்னா இவர் பதில் சொல்லல. ஹலோ, யாருங்க நீங்க? ஹலோ அப்படின்னு சொன்னா, அவர் பதில் சொல்லலைன்னா, he is in danger. அவர் மிக மோசமாக பாதிச்சிருக்கிறார். இல்ல, அவர் வந்து என்ன பண்றாரு? என்ன தம்பி? ஒன்னும் இல்லை சார். அப்ப is all right. இப்ப ஏன், அதாவது என்னன்னா, ரெண்டு வேலை செய்யணும். ரெண்டு வேலை என்னன்னா, இப்ப இவர் ஒண்ணு இல்லைன்னு பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, is not in danger. அன்கான்சியஸா தான் இருக்கிறாரு. ஆனா ஏதோ பதில் சொல்றாருன்னா நாம சொல்றது அவருக்கு கேக்குது. அப்ப கேக்குதுன்னா is all right, ரொம்ப மோசமா பாதிக்கல. அப்ப இவர் இந்த மாதிரி மல்லாக்க படுக்க வைக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? Recovery position. என்னது? மீட்பு நிலையில படுக்க வைக்கணும். அது சரி சார், மீட்பு நிலைனா என்ன? மீட்பு நிலைனா ஒருக்களித்து படுக்க வைக்கிறது. எப்படி படுக்க வைக்கிறது? ஒருக்களித்து படுக்கிறது. திரும்பி படுக்க அந்த பக்கம். இது பேரு ரெக்கவரி பொசிஷன். ஆனா இப்படி படுக்கிறது கரெக்ட் தான். ஆனா அதே நேரத்துல இன்னொன்னு செய்யணும். இந்த கை.
ஏய், இங்க பாருடா. டேய், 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 இங்க பாருடா.
இந்த தாடை மேல இருக்கு. அதாவது இந்த தாடை வந்து என்ன இருக்கணும்? கீழ் நோக்கி தரையை பார்க்கிற மாதிரி இருக்கணும். ஏன்? ஏன்? ஏன் சொல்லுங்க? ஏன்னா நீங்க எல்லாரும் தூங்குறீங்க. தூங்கும்போது காலையில எழுந்துக்கிறீங்கன்னா உங்க தலைக்காணியை தொட்டு பாருங்களேன், ஜொல்லு ஒழுகி இருக்கும். இன்னும் சொல்ல போனா, அதாவது அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஜொல்லுன்னு இருக்கிற சொல்றோம்ல, உமிழ் நீர்னு சொல்லலாம். சரியா சொன்னா, சரியா சொன்னா உமிழ் நீர். அந்த ஜொல்லு இருக்குதே, ரொம்ப டைட்டா இருக்கும். அதாவது ரொம்ப, அதாவது என்னன்னா, நாம காலையில எழுந்து எச்சை வெளியே மூஞ்ச விட சட்டுன்னு வெளியில வாயிலிருந்து வராது, கொழ கொழ கொழன்னு இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு எச்சை மயக்க நிலையில் ஒரு நபர் இருந்தால் அவருடைய வாயில உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீரானது மல்லாக்க படுக்க வைத்திருந்தால் அந்த நீர் தொண்டையை அடைக்கும். அப்படி தொண்டை அடைத்தால் விரைவில் அவர் இறந்து விடுவார். எனவே மயக்க நிலையில் இருக்கின்ற ஒரு நபர் ஏதாவது பதிலுரைத்தால் அவர் மிக மோசமாக பாதிக்கவில்லை, அவரை மீட்பு நிலையில் படுக்க வைக்க வேண்டும். மீட்பு நிலையில் படுக்க வைத்தல் என்பது ஒருக்களித்து படுக்க வைத்தல். அதிலே குறிப்பாக அந்த வாய் வந்து தரையை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்க வேண்டும். சரியா? அப்படி இருந்தா அதுக்கு பேரு மீட்பு நிலை, ரெக்கவரி பொசிஷன். சரியா? அப்ப இந்த பொசிஷனுக்கு பேர் என்ன? ஆமா, நாம கூட வீட்டுல தூங்கும் போது யாரும் மல்லாக்க படுத்து தூங்கக்கூடாது. மல்லாக்க படுத்து, அதுக்காக மல்லாக்கவே படக்கூடாதுன்னு இல்லை, அர்த்தம் இல்லை. ரெக்கவரி பொசிஷன்ல நாம தூங்கினால் அடுத்த நாள் கொஞ்சம் பிரிஸ்கா இருப்போம். அதனால நீங்க ஒரே நிலையில் படுத்துறங்காமல் கொஞ்ச நேரம் ஒருக்களித்து படுக்கலாம், கொஞ்ச நேரம் மல்லாக்க படுக்கலாம். ஆனா கமுந்து மட்டும் படுக்கவே கூடாது. இது மருத்துவ உலகம் சொல்லுது, நான் சொல்லல. I am not doctor. நான் வந்து டாக்டர் கிடையாது. சரியா? மருத்துவ உலகம் சொல்லுது. அப்ப நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ரெக்கவரி பொசிஷன்ல படுக்க வைக்கணும். சரியா? இப்படி செய்தோம்னால் அவர் என்ன பண்ணுவாரு? சீக்கிரமா ரெக்கவர் ஆயிடுவார். நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், மருந்து.